பதினைந்து மாவட்டத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாகியிருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல கனமழை பதிவாகும், எங்கெல்லாம் மிதமான மழை இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதனால எந்த மாவட்டங்கள்லங்க மழை வரப்போகுது, ஒரு கனமழை மிக கனமழையாக இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்திருந்தீங்க. பெரும்பாலானோர் என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு மிக கனமழையாக இருக்குமா, ஒரு பத்து சென்டிமீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்குமாவது மழை இருக்குமா அப்படின்னு சொல்லி கேள்விகள் கேட்டிருந்தீங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நம்ம ஸ்க்ரீன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராடக்டோட இமேஜஸ் நம்ம கொடுத்துருப்போம். நீங்க அந்த ப்ராடக்டோட இமேஜை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி உள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் நீங்க வாங்கிக்கலாம். ஃபிஃப்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். நம்ம சேனல் மூலயமா வாங்குறவங்களுக்கு மட்டும் சிறந்த சலுகைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு வருது. உங்களுக்கு வந்து ஷாப் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ப்ராடக்டோட இமேஜ் நீங்கள் கிளிக் பண்ணாலும் நீங்கள் வந்து ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனல்லே ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அங்கே போயும் நீங்கள் வந்து ப்ராடக்டை கிளிக் பண்ணுங்கள். ஏதாச்சும் ஒரு பொருளை கிளிக் பண்ணுங்கள். உள்ளே போயிட்டு உங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் வாங்கிக்கலாம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குது என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு மூன்று நாட்களுக்கு விடாம மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக தாங்க இருக்க போகுது. டெல்டா மட்டும் இல்ல, தென் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள்ல அநேக பகுதிகளில் மிதமான மழையெல்லாம் நம்ம பார்க்க போறோம். மூன்று தினங்கள் மட்டும், இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள், இந்த மூன்று தினங்கள் மட்டும் பரவலாக கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக நமக்கு தீவிரமடையும். சில இடங்கள்ல மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையாக வெளுத்து வாங்கும். முதலாவது இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டெல்டா மாவட்டங்கள் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ஏன்னா டெல்டாவில் மழை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள் வழியாக அந்த மேகக்கூட்டங்கள் பயணிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்து வங்கக்கடல்ல தாழ்வு பகுதிகள் அல்லது தாழ்வு மண்டலங்கள் உருவாகியிருக்கா அல்லது புயல் சின்னங்கள் ஏதேனும் உருவாகியிருக்கா அப்படின்னு பலரும் நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. புயல் சின்னமோ தாழ்வு மண்டலமோ அல்லது தாழ்வு பகுதியோ எதுவும் உருவாகலை. தற்போதைய நிலவரப்படி நமக்கு மேகக்கூட்டங்கள் பொறுத்தவரை தொடர்ந்து மழை மேகங்களாக நமக்கு வந்து ஆங்காங்கே பரவலாக மிதமான மழை மற்றும் லேசான மழையாக பதிவாக போகுது. பகல் நேர வெயில் கொஞ்சம் நமக்கு வந்து சில மாவட்டங்கள்ல இல்லாம இருக்கும். அடுத்த ஒரு மூன்று தினங்களுக்கு பகல்ல வெயில் இல்லாம வானம் மேகமூட்டமாகவும் பனிப்பொழிவாகவும், அதே சமயத்துல சில நேரங்கள் மிதமானது முதல் கனமழையாகவும் எதிர்பார்க்க முடியும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல அநேக பகுதிகளில் மிதமான மழை என்பது குறித்து நம்ம பார்க்கலாம். குறிப்பா மயிலாடுதுறையில ஆரம்பிச்சு புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை வரைக்கும் பெரும்பாலும் மிதமான மழையும், அந்த கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள், அது குறிப்பா அந்த சீர்காழி, தரங்கம்பாடி, நாகப்பட்டினம், நாகூர் போன்ற இடங்கள், புதுக்கோட்டையினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள், இங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா பரவலாக லேசான மற்றும் மிதமான மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆகவே ஒவ்வொரு நாளும் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பா நமக்கு அதிகரிக்கும். எங்கெல்லாம் நமக்கு மழை இன்னும் பெய்யாம இருக்கிறதோ, அதாவது தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்புகள் எங்கெல்லாம் நமக்கு இன்னும் இல்லாம இருக்கோ கடலோர பகுதிகளில் நமக்கு நிச்சயமாக கனமழையாக நமக்கு வந்து தீவிரம் அடையும். அதனால தொடர்ந்து மழை பொழிவுகள் அடுத்த ஒரு இரண்டு முதல் மூன்று தினங்களுக்கு மட்டும் எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் நமக்கு மீண்டுமாக வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் வானிலை பொறுத்தவரை இயல்பாகவும் மாற ஆரம்பிச்சிடும். அடுத்ததான் நம்ம தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லி ஆகணும். ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற இடங்களில் மிதமான மழை வாய்ப்பு இன்று முதல் எதிர்பார்க்கலாம். எல்லா மாவட்டங்களையும் ஒரே நேரத்தில் அப்படியே நமக்கு மழை வந்துடாது. சில மாவட்டங்கள்ல மாலை நேரங்கள், சில மாவட்டத்துல இரவு நேரங்கள், சில மாவட்டங்கள்ல நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள் என ஒவ்வொரு மாவட்டம் நேரங்கள் வித்தியாசம் இருக்கும். ஆனா நம்ம அறிவித்த மழை பொழிவுகள் கண்டிப்பாக வரும். நீங்க கவலையப்படாதீங்க. பதினாறு பதினேழு சொன்ன தேதிகள் இன்று நாளை கனமழைக்கான வாய்ப்பு உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். மேகக்கூட்டங்கள் வர தொடங்கும். ஏற்கனவே கடந்த சுற்று மழை பொழிவுல டெல்டா மாவட்டங்கள் நாகப்பட்டினமும் திருவாரூர்ல மட்டும் மழை பதிவாகிட்டு அதுக்கப்புறம் வேற எங்கும் மழை எதுவும் பதிவாகல. இந்த முறை கொஞ்சம் கூடுதலாகவே நமக்கு வந்து மழை இருக்க போகுது. ஒரு பத்து முதல் பதினைந்து மாவட்டங்கள் வரைக்கும் கடலோர பகுதி முழுவதுமாக இந்த முறை நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். அதனால தென் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகள் உறுதியாக மிதமான மழை பெய்யும். ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில மிதமான மழை வாய்ப்பு இன்றைக்கும் நாளைக்கும் எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் நமக்கு வானிலை இயல்பாக மாறிடும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்தில் இன்று மற்றும் நாளை லேசான மழை பொழிவாகவும் சில இடங்கள்ல மிதமான மழை மட்டும் பகுதியாக ஒதுக்கி தான் நமக்கு மழை இருக்கும். ஏன்னா ஒரு தாழ்வு பகுதியோ ஒரு தாழ்வு மண்டலமோ கரையை கடந்துச்சு அப்படின்னா மாவட்டம் முழுவதுமாக நம்ம மழை எதிர்பார்க்கலாம். ஆனால் தற்போதைய நிலவரப்படி எந்த ஒரு தாழ்வு பகுதியும் நேரடியாக வந்து தென் மாவட்டத்துல கரையை கடக்காததுனால ஓரளவு மட்டுமே அந்த லேசான சாரல் மற்றும் மிதமான மழை மட்டும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் இந்த பகுதிகளில் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகுதியாக லேசானது முதல் மிதமான மழையாகவும் நமக்கு வந்து பதிவாகும். விட்டு விட்டு நமக்கு மழை வாய்ப்பாகவும் எதிர்பார்க்கிறோம். அதனால வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இயல்பிலிருந்து மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகாலை வெப்பநிலை வந்து குறைய போகுது. அப்போ பனிப்பொழிவு எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு பாருங்க. சேலம்லாம் வெறும் பதினாலு டிகிரி செல்சியஸ் தான் நமக்கு வெப்பநிலை பதிவாயிட்டு இருக்கு. நமக்கு நீலகிரி மாவட்டத்துல எந்த மாதிரியான ஒரு குளிருடைய தாக்கம் இருக்குமோ அந்த மாதிரி நம்ம சேலம் மாவட்டத்துல மிக கடுமையான பனிப்பொழிவானது ரொம்ப தீவிரமாக நமக்கு வந்து பதிவாயிட்டு இருக்கு. அதனால ஒரு இடம் கூட விடலாங்க. எல்லா பகுதிகள் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற பல்வேறு உள் மாவட்டங்களிலும் நமக்கு வந்து பனிப்பொழிவு அதிகாலையில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா சாதாரணமாக ஒரு பதினெட்டு டிகிரி செல்சியஸ் இருக்க வேண்டிய இடத்துல பதினான்கு டிகிரி செல்சியஸ் மற்றும் பதினைந்து டிகிரி செல்சியஸாக நமக்கு வந்து வெப்பநிலை அதிகாலையில் காணப்படுது. இது ரொம்ப மோசமான ஒரு பனிப்பொழிவு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பொதுவாக நமக்கு வந்து இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வந்து நமக்கு இயல்பிலிருந்து குறைகிறத நம்ம பார்த்துருக்கிறோம். ஆனால் இந்த வருஷம்தான் கொஞ்சம் கூடுதலாகவே வெப்பநிலை குறைஞ்சிருக்கு, மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும். ஏன்னா நான்கு டிகிரி செல்சியஸ்லாம் நமக்கு ரொம்ப குறைஞ்சது இல்லை. ஆனால் இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் நான்கு டிகிரி செல்சியஸ்க்கு மேலே நமக்கு வெப்பநிலை குறைந்து பனிப்பொழிவு ரொம்ப மோசமாக இருக்கு. உள் மாவட்டத்தில் கடுமையான குளிர் பொறுத்த வரைக்கும் வாட்டி எடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். இனி வரும் நாட்கள்ல கடுமையான பனிப்பொழிவு மட்டுமே இந்த பகுதிகளில் மிஞ்சும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, அதே மாதிரி உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் வெறும் பனிப்பொழிவு மட்டுமே மிஞ்சுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மழை ரொம்ப தீவிரமாக இருக்குமா? கண்டிப்பா கிடையாதுங்க. ஏன்னா கடந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் புயல் சின்னங்கள் உள் மாவட்டத்தின் வழியாக கரை கடந்ததுனால மட்டும்தான் அதிக மழை பெய்ததே தவிர மற்றபடி நமக்கு வந்து கிடையாது. அதனால இந்த வருஷம் நமக்கு உள் மாவட்டத்தின் வழியாக எந்த ஒரு தாழ்வு பகுதியோ அல்லது தாழ்வு மண்டலமோ கரை கடப்பதற்கான வாய்ப்பு இல்லாததன் காரணமாக உள் மாவட்டங்கள்ல மழையினுடைய தீவிரம் முடிவுக்கு வந்திருக்கு. இனிமே நமக்கு வந்து அப்படியே மழை வந்தாலும் சாரல் அல்லது லேசான மழை மட்டும்தான் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் அதிகாலையில பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் நண்பர்களே. அதனால நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட்ஸ் எல்லாமே மறக்காம வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனல் மூலயமா வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் பெஸ்ட் சேல் அண்ட் பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ல நம்ம கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு மழை காலங்களுக்கு தேவையான பொருட்கள், குளிர்காலங்களுக்கு தேவையான பொருட்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் உங்களுக்கு தேவையான பொருட்கள், அதே போல் வீட்டு மல்லிகை ஜாமான் முதற்கொண்டு சேல் ஆகிட்டு இருக்கு செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக போய் வாங்கிக்கோங்க. ஏற்கனவே நிறைய பேர் வந்து அதில் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால் சீக்கிரமாக நீங்கள் போய் ஸ்டாக் முடியறதுக்குள்ளே வேகமாக போய் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எல்லா பொருட்களும் உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனை ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான refrigerator, washing machine, television, A C, இது மாதிரி நிறைய பொருட்களுடைய விலை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே நம்ம வந்து லெஸ் பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனல் மூலியமா வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சிறந்த ஆஃபர். எப்படி வாங்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ளே போய் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், ஸ்டோர் லிங்க் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணலாம். அப்படியும் வரலன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீன்லேயே ப்ராடக்டோட இமேஜ் நம்ம கொடுத்துருப்போம், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலும் நீங்கள் வந்து இனி வரும் வரக்கூடிய நாட்கள் நீங்கள் பொருட்களை வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க. கூப்பன் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம கொடுத்துருக்குறோம். ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே நம்ம கூப்பன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். மறக்காமல் வாங்கி பயன்பெறுங்க நண்பர்களே.